ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு வண்ணத்து பூச்சி தாங்க. இன்றைக்கி நான் எங்கள் வயலுக்கு நடந்து போயிட்டுருந்தேன். சரி, மழை வந்திருக்கு, எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக. அப்போ பார்த்தாக்கா அந்த உன்னிப்பு செடியில் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை வந்து அழகாக உட்காந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அது எனக்கு உதவி பண்ணுச்சுங்க. நான் இப்படி உட்காந்துருக்கேன், அப்படி உட்காந்துருக்கேன், எடு எடுன்ட்டு அழகாக போஸ் கொடுத்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை அழகாக வீடியோ எடுத்தேங்க. அது உட்காந்துட்டு வேறு செடிக்கு போகிற வரைக்கும் நான் அதை விடவே இல்லை. ரொம்ப ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன், வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அது அங்கிட்டு போகிற மாதிரியே தெரியல. ஓகே, எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. திருப்பி பறந்து என்ன பண்ணுச்சுன்னா வேறு அதே செடியில் வேறு இடத்துல உட்காந்துச்சு. எவ்வளோ நேச்சுரலாக இருக்குது பாருங்கள் வீடியோ. நம்மளோட சேனலில் வந்து எல்லா வீடியோவுமே நம்ம வந்து நேச்சுரலாக தான் இருக்கும். எல்லாமே லைவாக தான் போடுவோம். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு தேன் சாப்பிட்டுருக்கு. அது வந்து ரொம்ப எனக்கு ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா இந்த டைமில் வந்து மழை டைமில் வந்து அதிகமாக இது பறக்கும். இங்கே நம்ம சேனலில் அதிகமாகவே பட்டர்ஃப்ளை தான் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வேணால் பார்த்தாலே தெரியும். இந்த பட்டர்ஃப்ளை நான் அழகாக பிடிச்சிட்டு இருப்பேன் பாருங்கள். பிடிச்சிட்டு திருப்பி சரி பாவம்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்து நான் விட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான வந்து தகவலுக்கு வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கடி உங்களுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக லைவான வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு கிட்ட காமிச்சிருக்கேன். பிடிச்சிட்டேன், விட்டுருவேன். நான் இப்போ விட்டுருவேன். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.